மனிதனின் நிரந்தர தேடல். ஸ்ரீ ஸ்ரீ Paramahamsa Yogananda. இறைவனின் எல்லையில்லா சக்தியினால் குணப்படுத்துதல். மூன்று விதமான நோய்கள் உள்ளன. உடல் நோய், மனநோய் மற்றும் ஆன்ம நோய். உடல் நோய் பலவிதமான நச்சுத்தன்மை நிலைகளினாலும் தொற்று நோய்களினாலும் விபத்துக்களினாலும் உண்டாகிறது. மனநோய் பயம், கவலை, சினம், மேலும் மற்ற உணர்ச்சிகளின் விகாரங்களினாலும் ஏற்படுகிறது. ஆன்ம நோய் மனிதனுக்கு இறைவனுடன் உள்ள உண்மையான உறவை பற்றிய அவனது அறியாமையினால் உண்டாகிறது. அறியாமை என்பது மிகப்பெரிய நோய். ஒருவன் அறியாமையை அகற்றிவிடும் பொழுது அவன் எல்லா விதமான உடல், மன மற்றும் ஆன்ம நோயின் காரணங்களை அகற்றி விடுகிறான். என் குரு ஸ்ரீ யுக்தேஸ்வர் அடிக்கடி கூறுவது, ஞானம் எல்லாவற்றையும் சுத்தப்படுத்த வல்லது. பலவிதமான துன்பங்களை பௌதீக சிகிச்சை முறைகளின் வரையறைக்குட்பட்ட சக்தியினால் போக்க நினைப்பது பெரும்பாலும் ஏமாற்றத்தையே தருவதாகும். எல்லையற்ற சக்தியை தரும் ஆன்மீக வழிமுறைகளினால் மட்டுமே உடல், மன, ஆன்மீக நலம் இன்மைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை மனிதன் காண முடியும். அந்த எல்லையற்ற குணமாக்கும் சக்தியை இறைவனிடம் தேட வேண்டும். நீங்கள் பிரியமானவர்களின் இழப்பை பற்றி மனதளவில் துன்புற்றிருந்தால் நீங்கள் அவர்களை மறுபடியும் இறைவனிடத்தில் காண முடியும். அவனுடைய உதவியினால் எல்லாமே சாத்தியம்தான். ஒருவருக்கு உண்மையாக கடவுளை தெரிந்திருந்தால் ஒழிய மனம் மட்டுமே உள்ளது. மேலும் ஆரோக்கியம் விதிமுறைகளுக்கு கீழ்ப்படியவோ அல்லது குணமடைவதற்காக எந்த வெளிப்புற உதவிகளையும் பயன்படுத்த வேண்டிய அவசியமோ இல்லை என்று அவர் கூறுவது நியாயமாகாது. உண்மையான அனுபூதியை அடையும் வரை ஒருவர் தான் செய்யும் எல்லாவற்றிலும் பொது அறிவை உபயோகப்படுத்த வேண்டும். அதே சமயத்தில் ஒருவர் இறைவனை பற்றி என்றும் சந்தேகப்படாமல் எங்கும் நிறைந்திருக்கும் தெய்வீக சக்தியில் தனது நம்பிக்கையை இடைவிடாமல் வலியுறுத்தி கொண்டிருக்க வேண்டும். மருத்துவர்கள் நோயின் காரணங்களை அறிந்து கொண்டு அக்காரணங்களை விளக்குவதன் மூலம் நோய்கள் திரும்ப வராமல் இருக்க முயற்சிக்கிறார்கள். அவர்களுடைய குறிப்பிட்ட பௌதீக நிவாரண வழிகளில் அவர்கள் அநேகமாக மிக திறமை வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனாலும் ஒவ்வொரு நோயும் மருந்திற்கோ அல்லது அறுவை சிகிச்சைக்கோ கட்டுப்படுவதில்லை. இந்த விஷயத்தில்தான் இந்த முறைகளின் முக்கியமான குறைபாடு அடங்கியுள்ளது.
ரசாயன பொருட்களும் மருந்துகளும் உடல் செல்களின் வெளிப்புற பௌதீக கூட்டமைப்புகளை மட்டும்தான் பாதிக்கின்றன. அவை செல்களின் அணு அமைப்பையோ அல்லது ஜீவ தத்துவத்தையோ மாற்றுவதில்லை. பல நேரங்களில் இறைவனின் குணப்படுத்தும் சக்தி உடலில் உள்ள ஜீவ அணுக்கள் அல்லது அறிவார்ந்த ஜீவ சக்தியின் ஏற்ற தாழ்வுகளை உள்ளிருந்து சமன் செய்யும் வரை நோயின் நிவாரணம் சாத்தியமாவதில்லை. நோயின் இரு அடிப்படையான காரணங்கள் உடலை நிர்மாணித்து தாங்கும் ஜீவசக்தியான பிராணனின் குறைவான செயல்திறன் மற்றும் மிதமிஞ்சிய செயல்திறன் ஆகும். உடலை காக்கும் பஞ்ச பிராணன்களான வியான இரத்த ஓட்டம், உதானா வளர்சிதை மாற்றம், சமானா தன்மயமாதல், பிராணா ஒன்று சேர்த்தல், அபானா வெளியேற்றல் இவைகளில் ஒன்றின் அல்லது அதற்கு மேற்பட்டவற்றின் தவறான செயல்பாடு தேக ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கிறது. இந்த சூட்சுமமான சக்திகளின் இயல்பான சமச்சீர் நிலை இறைவனின் தெய்வீக அருளினால் திரும்ப பெறப்படும் பொழுது அவை காக்கின்ற உடல் செல்களின் அணு சமநிலை திரும்பவும் சீர்படுகிறது. முழுமையான குணம் பெரும்பாலும் அக்கணமே நிகழ்கிறது. சரியான வாழ்க்கை, சரியான உணவு, பிராணாயாம தியானம், உயிர் சக்தியை கட்டுப்படுத்தும் உத்திகள் இவைகளினால் சமநிலையான ஜீவசக்தி காக்கப்படும் வரை உடலின் சொந்த உயிர் சக்தி வியாதியை அது பெருகும் முன்பே மின்னாற்றல் மூலம் அழித்து விடுகிறது. சமநிலை வளர்ச்சி அவசியம். காயமும் நோயும் தான் முதுமையை விட மரணத்திற்கு பெரும்பாலும் காரணமாகிறது. பலர் உண்மையான முதுமையை எய்துவதற்கு முன்பாகவே இறந்து விடுகிறார்கள். சிலரது விஷயங்களில் விதிவிலக்காக உடலில் எல்லா பாகங்களும் ஒரே சமயத்தில் பலவீனம் அடைகின்றன. அம்மாதிரியானவர்கள் எந்த வலியும் இன்றி பழுத்த பழம் மரத்திலிருந்து சரியான சமயத்தில் கீழே விழுவது போல மரணம் அடைந்து விடுகிறார்கள். ஆனால் அநேகர் அவர்கள் உண்மையிலேயே மரணத்திற்காக பழுப்பதற்கு முன்னால் வாழ்க்கை என்னும் மரத்திலிருந்து பறிக்கப்படுகிறார்கள். பல மரணங்களில் சரீரத்தின் ஒரு பாகம் மற்றவைகளுக்கு முன்னாலேயே செயல் இழந்து விடுகிறது. ஒரு பாகம் மற்ற பாகங்களை விட அதிக சக்தியும் அதிக வளர்ச்சியும் பெற்றிருந்தாலும் அந்த சமநிலை குறைபாடு உடலில் துன்பத்தை விளைவித்து மரணத்தை கூட உண்டாக்கும். உதாரணமாக, வலுமிக்க சதைப்பிடிப்பான உடலில் பலவீனமான இருதயத்தை பெற்றிருக்கும் ஒருவர் அவருடைய தசை வலிமையின் அதிகப்படியான உபயோகித்த நாள் அவரது இருதயத்திற்கு கெடுதி ஏற்படுத்தி கொள்ள நேரலாம். சக்திமான் சாண்டோ தனது 58வது வயதில் ஒரு மோட்டார் வண்டியை ஒரே கையினால் தூக்கியதன் விளைவாக அவருடைய மூளையில் ஒரு இரத்த நாளம் வெடித்ததால் இறந்தார். அதிகப்படியான தேக பயிற்சி சமநிலையற்ற வளர்ச்சியை உண்டாக்கும் பொழுது இம்மாதிரி தீமையான விளைவுகளை கொடுக்கிறது.
நடப்பது போன்ற எளிய திறந்தவெளி தேக பயிற்சி, சமச்சீரான உணவு, உண்பதில் மிதம், அமைதியான தியானம் ஆகிய அனைத்தும் ஆரோக்கியத்திற்கு உகந்தவை. இயற்கையின் விதிமுறைகளுக்கு கீழ்ப்படிந்து இறைவனிடம் அதிக நம்பிக்கையை வைக்கவும். ஒரு மகான் எந்த தீய பாதிப்புமின்றி ஆரோக்கியத்திற்கான உணவு மற்றும் இதர விதிகளை புறக்கணிக்கலாம். ஆனால் சாதாரண மனிதன் உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பதற்கு இயற்கையின் விதிமுறைகளை கவனத்துடன் அனுசரிக்க வேண்டும். ஒருவருடைய ஆகாரம் புத்திசாலித்தனமான முறையில் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். உடலுக்கு மாவு பொருள், புரதம், கொழுப்பு ஆகியவை ஒரு குறிப்பிட்ட அளவில் ஆரோக்கியத்திற்காக தேவைப்படுகிறது. ஆனால் இவற்றின் அளவு அதிகமாகும் பொழுது இவை ஊறு விளைவிக்கலாம். மிக குறைவான மாவு பொருள்தான் தேவை. ரொட்டிதான் உயிருக்கு ஆதாரம் என்று இப்பொழுதெல்லாம் கருதப்படுவது இல்லை. உணவில் அதிகமான மாவு பொருள், குறிப்பாக மைதா மாவிலிருந்து கிடைப்பது, உடலில் சளியை அதிகப்படுத்துகிறது. இடர்படுத்தும் கிருமிகள் நம் ஜவ்வுகளில் நுழைவதை தடுக்கும் பொருட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு சளி அவசியம்தான். அதிக அளவில் தாது உப்புக்கள் நிறைந்த ஆகாரங்களான பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை மிகுதியாக உண்ண வேண்டும். இவ்வகை உணவு மலச்சிக்கலை தடுக்கிறது. மலச்சிக்கல் உடலை பல வியாதிகளுக்கு எளிதில் ஆளாக்குகிறது. இயற்கை சரீர துன்பத்தின் காரணங்களை அனிச்சை செயலினால் ஒழிக்க முற்படுகிறது. கண்ணில் தூசி விழும்பொழுது நம்மை அறியாமலேயே நாம் கண்ணை சிமிட்டி அந்த தூசியை அகற்ற முற்படுகிறோம். அழுக்கோ அல்லது தூசியோ நமது மூக்கினுள் சென்றால் நாம் தும்முகிறோம். நாம் ஆரோக்கியமற்ற உணவை உண்ணும் பொழுது அது வாந்தி மூலம் வெளியாகி விடுகிறது. நம் உடலின் உள் அவயவம் எதையாவது நோய் தாக்கும் பொழுது அந்த அவயவம் தன்னை பாதுகாத்து கொள்ளவும் எதிர்த்து போராடவும் சரி செய்து கொள்வதற்கும் இயற்கை அநேக உபாயங்களை தந்திருக்கிறது. இருப்பினும் பல மனிதர்களை இயற்கையிலிருந்து விலகச் செய்யும் பலவிதமான வாழ்க்கை முறைகளின் காரணமாக ஆரோக்கியத்தையும் இளமையையும் மீண்டும் பெறுவதற்கான அவர்களுடைய உள்ளார்ந்த சக்திகள் பழுதடைந்து பக்குவப்படாமலேயே இழக்கப்படுகின்றன. தீங்கிழைக்கும் கிருமிகள் இடைவிடாது உடலை தாக்குகின்றன. நன்மை செய்யும் கிருமிகள் இடைவிடாது சில சமயம் உணவினாலோ பச்சிலைகளினாலோ மருந்துகளினாலோ மற்ற ஆரோக்கிய வழிகளினாலோ உதவ பெற்று உடலை பாதுகாக்கின்றன. ஆனால் இறைவனின் குழந்தையாக இருப்பதினால் தான் நோயால் பாதிக்கப்பட முடியாது என்ற அவனுடைய வலுவான எண்ணத்தில்தான் மனிதனின் பாதுகாப்பிற்கு அளவற்ற ஆதாரம் உள்ளது. மருந்தை விட மனம் அதிக சக்தி வாய்ந்தது. ஆனால் மருந்தின் ஆற்றலை மறுப்பது நியாயமாகாது. ஏனெனில் மருந்துகளுக்கு எந்த திறனும் இல்லையெனில் ஒருவன் விஷத்தை அருந்தியும் சாகாமல் இருக்கலாம். மருந்து மற்றும் மாத்திரைகளின் வீரியத்தை மறுக்கக்கூடாது என்றாலும் அவற்றை இடைவிடாமல் சார்ந்து இருப்பது அவைகளின் குறைகளை நிரூபித்துவிடும். அவைகள் உடலை ஆரோக்கியத்திற்கு திரும்ப கொணரும் தம்முடைய முந்தைய திறனை இழந்துவிடும். ஒரு சந்தர்ப்பம் வரும். நோயை குணப்படுத்தும் ஒரே எல்லையற்ற ஆற்றல் மனிதனின் மனதிலும் ஆன்மாவிலும் தான் உள்ளது.
மனோசக்தியும் நம்பிக்கையும் பலவீனப்பட்டிருந்தால் உடலை ஆன்மீக வழிகளில் குணப்படுத்த முடியாது. நிலையான குணப்படுத்துதல் எல்லையற்ற மனோசக்தியாலும் இறைவனின் அருளாலும் தான் உண்டாகிறது. பழங்களும் காய்கறிகளும் கடலைகளும் மாமிசத்தை விட உயர்ந்தவை. ஒரு சாராரின் கூற்றுப்படி சில வியாதிகள் மிருகங்களின் அவயவங்களை உண்ணும் போது குணப்படுத்தப்படலாம். ஒரு காட்டு மிராண்டி ஒரு சிங்கத்தின் இருதயத்தை விழுங்குவதால் தன் இருதயம் பலப்படும் என்று நம்புகிறான். ஒரு கோழியின் இருதய திசுக்கள் மனித இருதயத்தை பலப்படுத்துகிறது என்றும் ஈரல் இரத்த சோகை அடைந்தவர்களை குணப்படுத்தும் என்றும் நம்பப்படுகிறது. இருந்தாலும் பல ஆரோக்கிய நிபுணர்கள் இரும்பு சத்து மற்றும் வைட்டமின்கள் நிறைந்த உணவுகளான முட்டைகள், முந்திரி பருப்பு, சோயா பீன்ஸ், வெள்ளை பாகு, உலர்ந்த வாதுமை, உலர்ந்த பீன்ஸ், உலர்ந்த பட்டாணி, கிழங்கு வகை, பாலக்கீரை மற்றும் புதினா வகை ஆகியவற்றை ஈரலுக்கு பதிலாக இரத்த சோகையை நிவர்த்திக்க உபயோகப்படுத்தலாம் என்று கூறுகிறார்கள். மிருக அவயவங்களிலிருந்து எடுக்கப்படும் பெப்சின் வயிற்றுப்புண்ணை ஆற்ற உதவும். ஆனால் பப்பைன் என்ற ஒரு வஸ்து கிட்டத்தட்ட பெப்சினை போலவே இருப்பது பப்பாளி பழத்தில் உள்ளது. அது எவ்விதமான ஜீரண கோளாறாலும் துன்பப்படுபவர்களுக்கு ஓர் அரிய குணப்படுத்தும் பொருளாகும். ஒரு மனிதன் நோயுற்று இருக்கும் பொழுது அவன் குணப்படுத்தும் தன்மை உள்ள எதையும் உண்பதில் நியாயம் உண்டு. ஆனால் இதற்காக மாமிசம் உண்மையில் அவசியம் என்றில்லை. பார்க்க போனால் அது இரத்த ஓட்டத்தில் நச்சு பொருட்களை உண்டாக்கி உடலுக்கு ஊறு விளைவிக்கலாம். அதனால் மாமிச உணவுகள் ஒருவரின் நோயை குணப்படுத்துவதில் உதவி செய்யும் பொழுதே அவை ஒரு சமயம் உடலில் வேறு எங்காவது இன்னொரு நோய் வருவதற்கான நிலையை ஏற்படுத்துகின்றன. அதனால்தான் மனிதனுக்கு கெடுதலில்லாத உணவு தூய்மையான பழங்கள், காய்கறிகள், நுண்மையாக பொடித்த கொட்டைகள், பால் மற்றும் காய்கறியும் புரத வகைகளும் ஆகும். சில விஷயங்களில் பச்சை பழங்கள் அல்லது காய்கறிகளை உடல் ஏற்காமல் இருக்கலாம். ஆனால் சராசரி மனிதன் இவைகளை தினசரி தன் உணவில் சேர்த்து கொள்வதால் லாபம் கிடைக்கும். காய்கறிகளிலும் பழங்களிலும் இறைவன் நோய் தீர்க்கும் மருத்துவ சக்திகளை புகுத்தி இருக்கிறான். இருந்தாலும் இவைகளும் கூட ஓரளவுக்குத்தான் வீரியத்தை பெற்றுள்ளன. உடலின் பாகங்கள் இறை சக்தியால் தான் முக்கியமாக தாங்கப்படுகின்றன. இந்த சக்தியை அதிகப்படுத்த பலவிதமான உத்திகளை கையாள்பவன் மருந்து அல்லது சரியான உணவை விட குணமாக்குவதற்கான அதிக ஆற்றலை தன்னிடத்தே பெற்றுள்ளான். தீங்கிழைக்கும் நச்சு பொருட்களிலிருந்து உடலை தூய்மையாக்கவும். உடலில் முக்கால் பாகம் தண்ணீர்தான். ஆகையால் உடலுக்கு தண்ணீரின் அவசியம் உணவை விட அதிகமானது. தண்ணீர் இல்லாமல் தாகத்தினால் இறப்பது பசியால் இறப்பதை விட அதிக கொடுமையானது.
உடலுக்கு தாராளமாக தண்ணீர் அளிப்பது மிகவும் அவசியம். இனிப்பு சேர்க்காத பழரசங்கள் கூட நன்மை அளிப்பவைதான். மாறாக அதிக அளவில் சுண்ணாம்பு கலந்த தண்ணீருள்ள இடங்களில் மனிதனுடைய இரத்த குழாய்களை அது கெட்டிப்படுத்துவதை தடுக்க அவன் பழரசங்கள், தர்பூசணி, முழாம்பழம் போன்ற சாறு நிறைந்த பழங்களை உட்கொள்ள வேண்டும். ஆனால் வைத்திய ஆராய்ச்சியாளர்கள் சிலர் சைனஸ் நோய் உடையவர்கள் பழ ரசங்களை ஏற்கக்கூடாது என்று கூறுகின்றனர். உடலிலுள்ள நச்சுப் பொருட்களை நீக்குவதற்கு அதிகமான திரவ பதார்த்தங்களை உட்கொள்வதை முக்கியமாக கொள்ளவும். நான் சோடா நீர் கலந்த பானங்களை குறிப்பிடவில்லை. ஆனால் உணவுடன் திரவ பானங்கள் குடிப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அது ஜீரண சக்திக்கு கேடு விளைவிக்கும். சாதாரணமாக உணவை நன்றாக மெல்லாமல் தண்ணீருடன் அதை உள்ளே தள்ளிவிடுகிறோம். மாவு பொருட்கள் வாயிலேயே பாதி செரித்து விடவில்லையெனில் பெரும்பாலும் அவை வயிற்றில் முழுமையாக ஜீரணமாகாது. உணவை நன்கு மெல்லுவது முக்கியம். வயிற்றுக்கு பற்கள் கிடையாது. அவசரமாக சாப்பிடுவது கெடுதல். முக்கியமாக சாப்பிடும் பொழுது மிக அதிகமாக தண்ணீர் குடித்தால் அது ஜீரண ரசங்களை நீர்க்கச் செய்துவிடும். மேலும் உணவுடன் அதிக திரவ பானங்கள் குடிப்பது உடல் பருக்க ஏதுவாகிறது. இரத்த குழாய்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது முக்கியமானது. மாட்டு இறைச்சியும் பன்றி இறைச்சியும் இரத்த ஓட்டத்தில் நச்சுப் பொருட்கள் மற்றும் நுண்ணுயிர்களை தோற்றுவிக்கின்றன. வெள்ளை இரத்த அணுக்கள் நுண்ணுயிர்களை அழிக்க முயல்கின்றன. ஆனால் அவைகள் வெள்ளை இரத்த அணுக்களை விட வலிமையாக இருந்தாலோ அல்லது அவைகளை தடுக்க இரத்த அணுக்கள் போதாமல் இருந்தாலோ நச்சுப் பொருட்களின் விளைவுகள் உடலில் ஏற்படுகின்றன. இறைச்சி உண்பவர்களுக்கு அதிகமான அமில சுரப்பை உண்டாக்குகிறது. ஆகவே எந்த விதமான இறைச்சியையும் உண்ணக்கூடாது. உண்பதை பொறுத்தவரை மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது எவ்வகையான மித மிஞ்சுதலையும் தடுப்பதாகும். ஒருவன் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள கற்கும் பொழுது அவன் ஆரோக்கியம் உடையவனாகிறான். ஒரு குறிப்பிட்ட உணவை ஒருவன் அதிகமாக விரும்புவதால் தான் அதை தவிர்க்க முடியாது என்று அவன் எண்ணும் நிலை அடிக்கடி ஏற்படலாம். அந்த உணவு அவனுக்கு கேடு விளைவிக்கும் என்று அவன் அறிந்திருந்தாலும் கூட அவனுடைய புலன்கள் அவன் அதை உண்ண வேண்டும் என்று வற்புறுத்தும். அவன் தன் கெட்ட பழக்கங்கள் நீடிப்பதை அனுமதிக்காத பொழுது அவன் உடலுக்கு குந்தகமானதை வெறுத்து உடலுக்கு இதமானதை விரும்ப தொடங்குவதை காண்பான். உண்பதில் பேராசை பிடித்த மனிதர்கள் வயிறு நிரம்பிய பின்னும் மேலும் அதிக உணவை தேடுவார்கள். அதிகமாக உண்பதினால் சுமார் 40 வருஷங்களாக அதிக வேலை செய்து கொண்டிருக்கும் இருதய இயந்திரத்திற்கு அவர்கள் இன்னும் மிகுந்த சிரமத்தை தர துணிகிறார்கள். அநேகர் முன் யோசனையின்றி இரவு வெகு நேரம் கழித்து உண்கிறார்கள். வழக்கமாக உறக்கம் உடனே பின்தொடரும் பொழுது மனிதனின் உள்ளிருக்கும் இயந்திர அமைப்பு மெதுவாக செயல்படுகிறது. உணவு வயிற்றில் சரியாக செரிமானம் அடையாமல் தங்கிவிட நேருகிறது. ஆதலால் இரவு தூங்கப் போவதற்கு கொஞ்சம் முன்பு உணவு உண்பது விவேகமாகாது. இவை எல்லாவற்றிலும் போதை தரும் பானங்களை அருந்துவதை விட உடலிற்கும் மனதிற்கும் கேடு விளைவிப்பது வேறு எதுவும் இல்லை.
அவைகளினுடைய தாக்கத்தில் மனிதன் தான் சரியான மனநிலையில் இருக்கும் பொழுது செய்வதற்கு வெட்கப்படும் விஷயங்களை அப்பொழுது செய்யக்கூடும். குடி போதையினால் வன்முறை, பேராசை, காமம் மற்றும் பணத்திற்கான இச்சை, கொலை பாதகம் கூட விளையக்கூடும். மது, பாலுணர்வு, அனுபவங்கள் மற்றும் பணம் இவைகள் சந்தோஷத்தை தேடித்தரும் என்ற எண்ணம்தான் முக்கியமான மாயை என்று மகான்கள் கூறியுள்ளனர். மனிதன் தன் உண்மையான இயல்பை அறிந்து கொள்வதற்கு அம்மாயையை வெல்ல வேண்டும். குடிப்பழக்கம், பணம் மற்றும் பாலுணர்வு மீதான ஆசையை அதிகப்படுத்துவதனால் இம்மூன்றிலும் அதுதான் மிக மோசமான கேடாகும். அது அனாவசியமானது என்பதுடன் அதிக ஆபத்து நிறைந்த ஒரு பழக்கம். ஏனெனில் அது நம் பகுத்தறிவை அடக்கி விடுகிறது. ஒரு குடிகாரன் உண்மையான மனிதனே அல்ல. இயல்பான ஆவல்களை மட்டுமே பேணுவதற்கு முயல்வது விவேகமாகும். இயற்கையான நோய் தடுப்பு சக்தியை விருத்தி செய்யவும். உபவாசம் குணமடைதலுக்கான ஓர் இயற்கையான வழியாகும். மிருகங்களோ அல்லது காட்டுமிராண்டிகளோ நோயுற்று இருக்கும் பொழுது பட்டினி கிடக்கின்றனர். இவ்வாறு உடல் இயந்திரம் தன்னையே சுத்திகரித்துக் கொள்ளவும் மிக தேவையான ஓய்வை அடையவும் ஒரு வாய்ப்பை பெறுகிறது. பல வியாதிகள் கவனமான முறையில் உபவாசம் இருப்பதனால் சொஸ்தமாகின்றன. ஒருவருக்கு பலவீனமான இருதயம் இருந்தால் ஒழிய வழக்கமாக சிறு உபவாசங்கள் மிக நல்ல ஆரோக்கிய சாதனமாக யோகிகளால் சிபாரிசு செய்யப்பட்டிருக்கின்றன. உடலுக்கு குணம் ஏற்படுத்தும் இன்னொரு நல்ல வழி தகுந்த மூலிகைகளோ அல்லது மூலிகை சாறுகளோ ஆகும். மருந்துகளை உபயோகப்படுத்தும் பொழுது நாம் பெரும்பாலும் காண்பது என்னவெனில், அவை குணப்படுத்தும் அளவிற்கு திறனுள்ளவையாக இருப்பது இல்லை, அல்லது அவைகளின் வீரியம் மிக அதிகமாக சொஸ்தப்படுத்துவதற்கு பதிலாக உடல் திசுக்களை எரிச்சலூட்டுகின்றன. அதுபோலவே சிலவிதமான குணப்படுத்தும் கதிர்கள் உடல் திசுக்களை எரித்து விடுகின்றன. சரீர சம்பந்தமான வைத்திய முறைகளில் பல குறைபாடுகள் உள்ளன. மருந்துகளை விட சூரியனின் கதிர்கள் நன்மை பயப்பவை. அவைகளில் ஒரு அதிசயமான குணப்படுத்தும் சக்தி உள்ளது. ஒருவர் தினமும் ஒரு 10 நிமிட சூரிய குளியல் செய்ய வேண்டும். எப்பொழுதாவது மிக அதிக நேரம் வெயிலில் இருப்பதை விட தினமும் 10 நிமிடங்கள் சூரிய குளியல் நல்லது. தினசரி ஒரு குறுகிய கால சூரிய குளியல் நல்ல ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களினால் வலியூட்டப்பட்டு தீங்கிழைக்கும் நுண்ணுயிர்களை அழிப்பதற்கு வேண்டிய ஜீவ சக்தியை உடலுக்கு கொடுத்தவாறு இருக்கும். ஆரோக்கியமானவர்கள் நோய்க்கு, குறிப்பாக தொற்று நோய்களுக்கு இயற்கையான எதிர்ப்பு சக்தியை பெற்றிருக்கின்றனர். நோய் என்பது தவறான உணவை உண்பதாலோ அல்லது அதிகமாக உண்பதனால் இரத்தத்தின் எதிர்ப்பு சக்தி குறைவதாலோ அல்லது பாலுணர்வில் அதிகமான ஈடுபாடு ஜீவசக்தியை குறைப்பதாலோ வருகிறது. சரீரத்தின் படைப்பு சக்தியை காத்து கொள்ள எல்லா செல்களுக்கும் அதிர்வுள்ள உயிர் சக்தியை செலுத்த வேண்டும். பிறகு நோய்களை தீவிரமாக எதிர்க்கும் சக்தி உடலுக்கு கிடைக்கிறது. பாலுணர்வில் மிதமிஞ்சிய ஈடுபாடு உடலை பலவீனமாக்கி அது நோயால் தாக்கப்படுவதற்கு ஏதுவாக்குகிறது.
நீங்கள் உங்கள் ஆயுளை அதிகரிக்க முடியும். ஒருவர் இயல்பாகவே முதிய வயதை விட இள வயதில் நோயை எதிர்க்கும் சக்தி அதிகம் படைத்தவராய் இருக்கிறார். ஆயினும் கர்ம வினைகளுக்கு தகுந்தவாறு இதற்கு எப்பொழுதும் விதிவிலக்குகள் உண்டு. இப்பொழுது சராசரி ஆயுள் 60 வருடங்களாகும். கவனத்துடன் வாழும் பொழுது ஒருவருடைய ஆயுளை அதிகரிப்பது சுலபமாக சாத்தியமாகும் என்பதை பல மருத்துவர்கள் ஒப்புக்கொள்கின்றனர். மகா அவதார பாபாஜியும் பல பெரிய மகான்களும் பல நூற்றாண்டுகளாக வாழ்ந்து வருகின்றனர். வாழ்க்கையை முடிவில்லாமல் நீட்டிக்க முடியும். உணவினாலோ மருந்தினாலோ தேக பயிற்சியினாலோ சூரிய குளியலினாலோ மேலும் எல்லைக்குட்பட்ட மற்ற வழிகளினாலோ அல்ல. ஆனால் இறைவனின் அளவற்ற சக்தியுடன் தொடர்பு கொள்வதன் மூலம் நாம் இந்த உடலை பற்றி மட்டும் நினைக்காமல் பரமாத்மாவை பற்றியும் நினைக்க வேண்டும். நாம் பரமாத்மாவுடன் ஒன்றுவதில் முழுமையை அடைந்தால் உடலிலும் முழுமையை காண முடியும். பலர் தம்முடைய உடல் நலனை இடைவிடாது காத்து பேணி வருகின்றார்கள். தங்கள் மன வளர்ச்சியை அலட்சியப்படுத்தி விடுகிறார்கள். எல்லா சக்திகளுக்கும் திறவுகோல் மனதில்தான் இருக்கிறது. ஒருவர் அந்த சக்தியை வளப்படுத்த தவறிவிட்டால் கடும் நோய்க்கு உள்ளாகும் பொழுது எந்த எதிர்ப்பையும் காட்டாமல் அவர் எந்த வயதினராக இருந்தாலும் அவர் இறந்துவிட நேரலாம். புன் சிரிப்பின் சக்தி. ஜீவ சக்தியை காத்து கொள்ளுங்கள். சரிவிகித உணவை ஏற்றுக்கொள்ளுங்கள் மற்றும் எப்பொழுதும் புன் சிரிப்புடன் மகிழ்ச்சியாக இருங்கள். தனக்குள்ளேயே ஆனந்தத்தை காணும் ஒருவன் தன் உடல் உணவிலிருந்து அல்லாமல் இறைவனிடமிருந்து பெறப்படும் மின்சார ஓட்டமாகிய உயிர் சக்தியினால் சக்தியூட்டப்படுவதை காண்கிறான். நீங்கள் சிரிக்க முடியாது என உங்களுக்கு தோன்றினால் ஒரு கண்ணாடி முன்பு நின்று உங்கள் விரல்களால் உங்கள் வாயை இழுத்து புன் சிரிப்பாக மாற்றுங்கள். அது அவ்வளவு முக்கியமானது. நான் சுருக்கமாக கூறிய உணவு முறைகள், மூலிகைகளினால் உடலை சுத்தப்படுத்துவது அல்லது உபவாசம் இருப்பது ஆகியவை தொடர்பான குணப்படுத்தும் முறைகள் அவற்றின் பயனை பொறுத்த வரையில் ஒரு வரையறைக்கு உட்பட்டவைதான். ஆனால் ஒருவர் உள்ளூர் ஆனந்தத்துடன் இருந்தால் அவர் இறைவனின் வற்றாத சக்தியின் உதவியை வரவழைக்கிறார். நான் ஒரு உண்மையான ஆனந்தத்தை குறிப்பிடுகிறேன். நீங்கள் உங்களுக்குள்ளே உணராமல் வெளியே பாசாங்கு காட்டுவதை அல்ல. உங்களுடைய மகிழ்ச்சி உண்மையாக இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு புன்னகை லட்சாதிபதி. ஒரு உண்மையான புன்முறுவல் பிரபஞ்ச ஓட்டமான பிராணனை ஒவ்வொரு உடல் செல்லுக்கும் அனுப்புகிறது. மகிழ்ச்சியான மனிதன் வெகு குறைவாகவே நோய்வாய்ப்படுகிறான். ஏனெனில் மகிழ்ச்சி பிரபஞ்ச உயிர் சக்தி உடலுக்குள் அதிக அளவு வருவதை உண்மையில் ஈர்க்கிறது. குணப்படுத்துதல் எனும் இந்த பொருளை பற்றி கூறுவதற்கு பல விஷயங்கள் உள்ளன. இதில் முக்கியமான கருத்து என்னவெனில், எல்லைக்கு உட்படுத்த முடியாத மனோசக்தியை நாம் அதிகமாக சார்ந்திருக்க வேண்டும். உடலை நோயிலிருந்து காப்பதற்கு வேண்டிய விதிமுறைகள் சுய கட்டுப்பாடு, தேக பயிற்சி, சரியான உணவு முறை, அதிகமாக பழரசங்களை அருந்துதல், அவ்வப்பொழுது உபவாசம் மற்றும் எப்பொழுதும் உள்ளார்ந்த புன்னகையுடன் இருப்பது. அப்புன்னகைகள் தியானத்திலிருந்து வருகின்றன. அப்பொழுது நீங்கள் இறைவனின் சாஸ்வத சக்தியை காணலாம். நீங்கள் அவனுடன் பரவச நிலையில் உள்ள பொழுது அவனுடைய நலம் தரவல்ல இருப்பை நீங்கள் உங்கள் உடலுக்குள் உணர்வு பூர்வமாக கொண்டு வருகிறீர்கள். நிரந்தர நலம் இறைவனிடமிருந்து வருகிறது. மனோசக்தி இறைவனின் தவறாத சக்தியை கொண்டுள்ளது. உங்கள் உடலில் உங்களுக்கு வேண்டியது அச்சக்திதான். அச்சக்தியை கொண்டு வர ஒரு வழி உள்ளது. அதுதான் தியானத்தின் மூலம் இறைவனுடன் ஒன்றுதல். நீங்கள் இறைவனுடன் கொண்ட தொடர்பு முழுமையாக இருக்குமேயானால் நலம் நிரந்தரம். காரணகர்த்தாவான இறைவனின் சக்தி வரும்பொழுது குணமாதல் அக்கணமே நிகழ்கிறது. காரணத்திற்கு பலனளிக்கும் வண்ணம் பக்குவம் அடைய நேரமே தேவையில்லை. பலர் துயருறும் பொழுது அந்த சக்தியை வரவழைக்க முயலுகிறார்கள். ஆனால் அவர்கள் உடனுக்குடன் குணமாகாத பொழுது இறைவனுடைய உதவியை பெறுவதற்கு முயல்வதை தொடர்வதற்கு பதிலாக அவரிடம் நம்பிக்கையை இழக்கின்றனர். இறைவனை பற்றி கொண்டு இருக்கும் மனிதன் நிச்சயம் குணமடைந்தாக வேண்டும். ஏனெனில் அந்த பக்தன் பிரார்த்தனை செய்வது இறைவனுக்கு தெரியும். அவனால் பதிலளிக்காமல் இருக்க முடியாது. ஆனால் நீங்கள் முயற்சியை கைவிடும் பொழுது இறைவன் கூறுகிறான், சரிதான், நான் இல்லாமல் உன்னால் சமாளிக்க முடியும் என்று தோன்றுகிறது. நான் உனக்காக காத்திருப்பேன். இடைவிடாத பிரார்த்தனையினாலும் தொடர்ந்த நம்பிக்கையினாலும் அந்த மாபெரும் சக்தியை எழுப்ப முடியும். நீங்கள் சரியான முறையில் உணவு உட்கொண்டு உடலுக்கு தேவையானதை செய்து கொண்டிருங்கள். ஆனால் இடைவிடாது அவனை நோக்கி பிரார்த்தனை செய்யுங்கள். இறைவா, நீதான் என்னை குணப்படுத்த முடியும். ஏனெனில் வைத்தியர்கள் மருந்துகளினால் எட்ட முடியாத ஜீவ அணுக்களையும் உடலின் சூட்சுமமான நிலைகளையும் நீதான் கட்டுப்படுத்துகிறாய். வெளிப்புற காரணிகளான மருந்துகளும் உபவாசமும் உடலுக்கு ஒரு குறிப்பிட்ட நற்பலனை அளிக்கக்கூடியவை. ஆனால் அவை செல்களுக்கு ஆதாரமான அக சக்தியின் நிலையை மாற்றாது. நீங்கள் இறைவனிடம் சென்று அவனுடைய குணப்படுத்தும் சக்தியை பெறும்பொழுதுதான் உயிர் சக்தி உடல் செல்களின் அணுகளுக்குள் செலுத்தப்பட்டு உடனடியாக நிவாரணத்தை அளிக்கிறது. என்ன, நீங்கள் இறைவனை அதிகமாக நம்பி அவனை சார்ந்திருக்க மாட்டீர்களா? ஆனால் பௌதீக முறைகளை சார்ந்து இருப்பதிலிருந்து ஆன்மீக வழிகளுக்கு மாறும் முயற்சி படிப்படியாக இருக்க வேண்டும். மிதமிஞ்சி உணவு உட்கொள்ள பழகிய ஒருவன் நோய்வாய்ப்பட்டு மனோசக்தியினால் குணமடைய வேண்டும் என முயலும் நோக்கத்தில் திடீரென்று பட்டினி கிடக்க தொடங்கினால் வெற்றி கிடைக்காமல் போகும் பொழுது அவன் ஊக்கமிழக்கலாம். ஆகாரத்தின் மீது சார்ந்திருக்கும் தன் எண்ண பழக்கத்தை மனதின் மீது சார்ந்திருக்க மாற்றிக்கொள்வதற்கு காலம் எடுக்கும். இறைவனின் குணமாக்கும் சக்தியை ஏற்றுக்கொள்வதற்கேற்ப தெய்வீக உதவியை நம்புவதற்கு மனம் பழக்கப்படுத்தப்பட வேண்டும். அந்த மகா சக்தியிலிருந்துதான் எல்லா அணு சக்தியும் இந்த ஸ்தூல பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு செல்லையும் துடிப்படையவும் வெளிப்படுத்தவும் காக்கவும் செய்கின்றது. ஒரு திரையரங்கத்தில் ப்ரொஜெக்டர் திறப்பின் வழியாக வெளிப்படும் ஒளிக்கற்றையே அசையும் படங்களுக்கு ஆதாரமாவது போல் அமரத்துவ அறையிலிருந்து வெளிப்படும் தெய்வீக ஒளியாகிய பிரபஞ்ச பேரொளியே நம் அனைவருக்கும் ஆதாரமாகிறது. நீங்கள் தேடி அப்பேரொளியை கண்டுகொள்ளும் பொழுது சீர்குலைந்திருக்கும் எல்லா உடல் செல்களிலும் உள்ள அணுக்களையும் மின் அணுக்களையும் உயிர் அணுக்களையும் திரும்ப மாற்றி அமைக்கக்கூடிய அதன் எல்லையற்ற சக்தியை நீங்கள் காண்பீர்கள். அந்த மகா வைத்தியநாதனுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஓம். தொடரும்.